ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 8/7/2024க்கான கேரளா லாட்ரி சார்ட் கெஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் ஸோ கரெக்டாக ஸோ ஒவ்வொரு மாதம், அதாவது ரெண்டு ரெண்டு மாதம் வந்து கேப் விட்டு வந்து பாருங்கள். ரெண்டு ரெண்டு மாதம் கேப் விட்டு 531, திரும்ப 2 மாதம் கேப் விட்டு இந்த இடத்துல 226 இருக்குது. ஸோ இதில் 4ஆம் தேதி 5ஆம் தேதியோட B board and C board பாருங்கள், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தோன்னா B board and C board. So next இங்கேயும் வந்து பார்த்தோன்னா B board and C board friends, சரிங்களா? ஸோ இதில் நமக்கு இந்த 7 7க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தோன்னா 22 22 நமக்கு வந்து பார்த்தோன்னா ஏபி அடிச்சிருக்காங்க. 0 6க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தோன்னா 51 51ங்கிறது ஏசி அடிச்சிருக்காங்க. 8 6க்கு நமக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தோன்னா 36 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 36 அப்படிங்கிற நம்பர் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இதில் டேட்டை ஒன்று வச்சு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ 8ஆம் தேதி, ஸோ முன்னாடி பார்க்க மாதிரி தான் 2 நாள், அதாவது 2 மாதம் கேப் விட்டு 254 18ஆம் தேதி, திரும்ப 2 மாதம் கேப் விட்டு நமக்கு 001 இருக்குது. ஸோ இதுலேருந்து 1 2 3வது நாள் பிசி 55 55க்கு பவர் பண்ணி 55 பவர் பண்ணோம்னா 00, சரிங்களா? திரும்ப இங்கே 1 2 3வது நாள் ஏபி நம்பர் பாருங்கள் 90 90க்கு ஃபுல் பவர் பண்ணோம்னா 45, சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 90க்கு ஃபுல் பவர் பண்ணால் 45. திரும்ப இந்த இங்கே நம்ம வந்து பார்த்தோன்னா 811 அப்படிங்கிற ரிசல்ட்டு. ஸோ 811க்கு ஃபுல் பவர் பண்ணோம்னா 36, சரிங்களா? ஸோ நாளைக்கு 36 69 அப்படிங்கிற நம்பரு கேமில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏபி வந்திருக்கு. ஸோ இந்த 90 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்திருக்கு. அப்போ 36 அப்படிங்கிற நம்பரு நமக்கு இங்கே இந்த பேட்டர்ன் படி நமக்கு ஏசி வரணும், சரிங்களா? இங்கே 22 நமக்கு வந்து பார்த்தோன்னா ஏபி வந்திருக்கு. 51 அப்படிங்கிறது ஏசி வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தா 36ங்கிறது பிசி வரணும். ஸோ ரெண்டு பேட்டர்னுமே சேம் நம்பர் தான் வருது. ஆனால் ஒன்றில் ஏசி ஒன்றில் இது இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா வருது. ஸோ இப்போது ஏசி அப்படிங்கிற நம்பரு 36 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? 36 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா பிசி என்ன வரலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இங்கே கரெக்டாக 89 நடுவில் ரெண்டு நம்பர் மட்டும் பாருங்கள். 1 2 3 4 4 4 5 4 27, திரும்ப 1 2 3 4 5 4 இந்த இடத்துல 93 இருக்குது, சரிங்களா? இப்போது 93 சொல்லி இருக்கும்பொழுது ஒரே ஒரு சிங்கிள் செட்டில் 369 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 369 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. 369 0369, சரிங்களா? 0369 அல்லது 0396 ரெண்டு நம்பருமே எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த நம்பருக்கு இன்னொரு சான்ஸும் ஒன்று சொல்கிறேன் பார்த்துங்க. 0396 அப்படிங்கிற நம்பர் ஒன்று, 0369 அப்படிங்கிற நம்பரும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு எதனால் இன்னொரு சான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக போன மாதம் சரிங்களா, அதாவது போன மாதம் 50 அப்படிங்கிற நம்பர் அடித்து உள்ளே ஒரு நம்பர் நான் 50 அப்படிங்கிற நம்பர் அடித்து கரெக்டாக ஒரு நாள் கேப் விட்டு 936 அடிச்சிருப்பாங்க சரிங்களா. திரும்ப மே மாதம் விட்டுட்டு மறுபடியும் வந்து பாருங்கள், நமக்கு பிசி 50, திரும்ப ஒரு நாள் கேப் விட்டு 639 சரிங்களா. ஸோ அதே மாதிரி இங்கே நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நாள் கேப் விட்டு நமக்கு வரல சரிங்களா. ஸோ அதனால் நாளைக்கு வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்து இருக்கு சரிங்களா. ஸோ அதனால் நமக்கு வந்து இதில் வந்த நம்பர்ஸ் வந்து பாருங்கள், ஏ போர்டு மட்டும் பாருங்கள், ஃபஸ்ட்டு 936 அடிச்சிட்டாங்க, அடுத்து 639 அடிச்சிட்டாங்க சரிங்களா. இப்போ நமக்கு வராத நம்பர் எங்கன்னு இருக்குன்னு பாருங்கள், பி போர்டில் மட்டும், அது ஏ போர்டில் மட்டும்தான் 3 அப்படிங்கிற நம்பர் வரல சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா 6 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா பி போர்டில் வரல சரிங்களா. இப்போது சி போர்டில் மறுபடியும் நமக்கு வந்து 9 அடிக்கலாம், 369 அல்லது 396, இந்த ரெண்டு நம்பர் தான் வந்து கொடுத்துருக்கோம். 0369 0396 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. நாளைக்கு ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் தான் 369 அப்படிங்கிற நம்பரும் 396 அப்படிங்கிற நம்பரும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 0396 அப்படிங்கிற நம்பர் தான் நம்ம வந்து கான்ஃபிடண்ட்டாக கொடுத்துருக்கோம் சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டுக்கான கெஸிங் இது வந்து 334 721 852. ஸோ 334க்கு ஃபுல் பவர் பண்ணோம்னா 889 சரிங்களா. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 889க்கு இங்கே பி போர்டு மட்டும் விட்டுட்டு பாருங்கள், கரெக்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 889 அப்படிங்கிறது வந்திருக்கும். இப்போ 721க்கு 276 சரிங்களா. 276க்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த நம்பர் மட்டும் விட்டுட்டு பாருங்கள், கரெக்டாக 276 அப்படிங்கிற நம்பர் கேமில் இருக்கும் சரிங்களா. இப்போ அதே மாதிரி 850 852க்கு வந்து பார்த்தீங்கன்னா 307 சரிங்களா. அந்த 307க்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கேமில் வந்து பார்த்தீங்கன்னா வரணும் சரிங்களா. ஸோ அப்படிங்கிறப்ப இங்கே 6 9 அப்படிங்கிற நம்பர் மட்டும் தான் விடுபட்டுருந்துச்சு. அப்போ நமக்கு பி போர்டில் மட்டும்தான் வராமல் இருக்கணும் சரிங்களா. ஏ போர்டில் என்ன நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் வரணும். ஸோ அந்த நம்பரே என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போது இங்கே இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு 307 அப்படிங்கிறத நம்ம மாற்றி மாற்றி வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்க வேண்டியதான் சரிங்களா. இப்போ ஃபஸ்ட்டு 334 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஃபஸ்ட்டே சேர்ந்தாப்புலேயே வச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சேர்ந்தாப்புல வச்சிட்டாங்க சரிங்களா. லாஸ்ட்டு ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெளியே வந்துருச்சு சரிங்களா. அப்படிங்கிறப்ப நமக்கு 30 அப்படிங்கிற நம்பர் வந்து நம்ம இந்த வெளியே தள்ளிட்டு இங்கே 7 அப்படிங்கிற நம்பர் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ இந்த நமக்கு ஏ பால் வந்து பார்த்தீங்கன்னா 75 30 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ 75 30 அப்படிங்கிற நம்பர் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் சரிங்களா. 307 அப்படிங்கிறது ஸோ மாற்றியும் கூட நமக்கு வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது சரிங்களா. ஸோ இப்படி வந்துச்சு அப்படின்னா டேரெக்டாகவே அப்படியே வந்துச்சு அப்படின்னா 35 07 அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வந்து ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ எதனால் 30 அப்படிங்கிற நம்பர் வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 29 அப்படிங்கிற நம்பரை அடிச்சிருக்காங்க நமக்கு. ஸோ 29க்கு அப்புறம் ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி 30 அப்படிங்கிற நம்பரை அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ ஏன்னா நமக்கு ஏற்கனவே நம்ம அந்த மாதிரி நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்கேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், 82க்கு அப்புறம் ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 81ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி 29க்கு அப்புறம் ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி 30 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் 75 30 அப்படிங்கிற நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 369 அப்படிங்கிற நம்பரு 0369 0396 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிங்க. சரிங்களா? 0369 0396 75 30 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிங்க. கம்பல்சரி வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஃபாலோயிங் நம்பர்ஸில் நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த மறுபடியும் அந்த டவுட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய சார்ட்டு எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் 25 45 28. ஸோ இது ஒரு 45 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 25 45 28 இது ஒரு பேரு. சரிங்களா? 50 80 68. சரிங்களா? ரெகுலராக பார்க்குறவங்க தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நான் செப்பரேட்டாக எந்த ஒரு ஃபாலோயிங் நம்பர்ஸும் நான் இந்த மாதம் வந்து இன்னும் கொடுக்கல. சரிங்களா? பழைய பேட்டர்ன் உள்ளது உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நான் இனிமேல் ஏபியோ ஏசியோ பிசியோ ஏதாவது ஒரே ஒரு நம்பர் ஃபாலோயிங் நம்பர் வரும்பொழுது தான் நான் வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக எடுத்துகிட்டு இருக்கேன். எடுத்து கண்டிப்பாக ஒரு தொடர்ந்து எல்லா மாதமும் வந்திருந்தால் மட்டும்தான் அந்த ஃபாலோயிங் நம்பர்ஸ் வந்து கொடுக்க முடியும். சரிங்களா? ஏன்னா நம்ம எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2-4 மாதம் வருது, அஞ்சாவது மாதம் வரல. சரிங்களா? அப்படிங்கிறப்ப நம்ம நம்பி சொல்ல முடியாது. ஸோ நல்ல ஒரு ஃபாலோயிங் நம்பர் எடுத்துகிட்டு உங்களுக்கு கம்பல்சரி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.